ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு side dish recipe தான் இப்போ பார்க்க போகிறோங்க. இது சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் நாள் நைட்டே நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி ஊற வைக்கிறேங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. அதில் தண்ணி ஊற்றி 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது நைட்டே நான் ஊற வச்சிட்றேன். நீங்கள் ரெடிமேடாக கிடைக்கிற பச்சை பட்டாணி வேணும்னாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் கலர் சாயமெல்லாம் பூசுவாங்க அப்படிங்கிறதுனால நான் குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால இந்த மாதிரி காஞ்ச பட்டாணியை ஊற வச்சு தான் செய்வேன். நீங்களும் இது மாதிரியே செய்யுங்க. பாருங்கள், இப்போ காலையில் இது நல்லா ஊறிடுச்சு. இது கூட ஒரு உருளைக்கிழங்கு பெருசாக நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த பட்டாணியோடவே சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த பட்டாணி நல்லா இந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. உருளைக்கிழங்கையும் ரெண்டாக கட் பண்ணி இது கூடவே நம்ம சேர்த்திக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. அந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்ச ரெண்டையும் அது கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. விசில் விட்டு எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் ஒரு கப் அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்தி இதையும் லேசாக ஒரு சூடு பண்ணி இறக்கிக்கலாங்க. பாருங்க, பட்டாணியும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக உப்பும் அதில் போட்டிருக்கோம். பட்டாணி நசுக்கி பார்த்தா இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். உருளைக்கிழங்கு நம்ம மசிச்சு போட போகிறதில்ல, கட் பண்ணி தான் போட போகிறோம். அதனால் இந்த அளவு வெந்திருந்தால் போதுமானது. அதுக்குள்ளே காலிஃப்ளவரும் இப்போ வந்து சுடுதண்ணியில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இதுவும் இந்த மாதிரி அரை வேக்காடு வெந்திருந்தால் போதும். நமக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. தேவையான மசாலா பொருட்களையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வாங்க, அது என்னென்னு பார்த்துக்கலாம். பாருங்க, சீரகம் அரை ஸ்பூனு, குருமிளகு அரை ஸ்பூனு, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, 3 கிராம்பு, கசகசா கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், சோம்பு அரை ஸ்பூன் அளவுக்கு. கூட நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு பச்சை மிளகா பெருசாக இருக்கிறனால ஒன்று எடுத்திருக்கேன், நீங்கள் 2 வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, 6 பல் பூண்டு, வறுகடலை ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் அளவுக்கு போதுங்க. இல்லைன்னா சட்னி மாதிரி ஆயிரும். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல். இது அத்தனையும் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தேங்காய் துருவலை போட்டுக்கலாங்க. அது கூட எடுத்து வச்ச கடலை, இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க, முழுசும் அரைபடாது. பச்சை மிளகாவும் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம், பெரிய சைஸாக இருக்கிறதுனால. 6 பல் பூண்டு, அதுவும் பெருசாக இருந்தால் கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரு பட்டை, 2 ஏலக்காய், கிராம்பு 3 எடுத்து வச்சது, பிரிஞ்சி இலை, சீரகம், குருமிளகு, சோம்பு, கசகசா எல்லாத்தையுமே அதோடு சேர்த்திக்கலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இது கூடவே சேர்த்து அரைச்சிக்கலாங்க, கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். முதல்ல பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்துட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி ஓரளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக தேவையில்லைங்க. பாருங்கள், இந்த அளவு நம்ம அரைச்சிருந்தால் போதும். இப்போ கையில் எடுத்து காமிக்கிற பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருந்தால் போதும். அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி பார்த்துக்கலாங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி 1, 2 கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு, கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. கட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துறேன். நான் தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறக்காக சேர்த்திருக்கேன். நீங்கள் ஆயில் வேணுனாலும் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு அரை ஸ்பூனு, கடலைப்பருப்பு சேர்த்தி நல்லா வெடிக்க விட்டுக்கலாங்க. வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயத்தை அதோடு சேர்த்திக்கலாம். நான் 1 தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறையா வைக்கணுமா இருந்தால் 2 கூட சேர்த்திக்கலாம். இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்கினதும் நீட்ட சைஸில் நான் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பழம், இது நல்லா புளிப்பான பழம். நீங்கள் 2 பழம் கூட சேர்த்திக்கலாம். இது அதோடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை அதோடவே சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும், தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே காய்களில் நிறையா உப்பு போட்டிருக்கோம். அதனால் இப்போ இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு மட்டும் நான் இப்போ உப்பு சேர்த்துறேன். இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம கட் பண்ணி வச்ச காய்களை சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கேரட் 1 கப்பு சேர்த்துறேன், 1 கப்பு பீன்ஸ் சேர்த்துறேன். இது கூட நீங்கள் வேறு என்ன காய்கறி வேணும்னாலும் சேர்த்திக்கிடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எண்ணெயிலேயே கொஞ்சம் காய்கள் வெந்து வரட்டும். நல்லா உப்பும் பிடிச்சி வேகட்டுங்க. மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஓரளவு காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச பட்டாணியை அது கூட சேர்த்திக்கலாம். நான் பட்டாணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனதுனால 1 கப்பு குழந்தைகளுக்கு எடுத்து வச்சுட்டேன். இதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாங்க. இதோட நம்ம வேக வச்சு ரெடி பண்ணி வச்ச காலிஃப்ளவரையும் சேர்த்திக்கிடலாம். உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மசிச்சு போட வேண்டாம். மசிச்சு போட்டால் கிரேவி வந்து ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்கேஸ் யாராவது உருளைக்கிழங்கு வேண்டாதவங்களாக இருந்தால் இந்த மாதிரி போட்டோம்னா நம்ம எடுத்து வச்சுட்டு கூட சாப்பிட்டுக்குவாங்க.
அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாகவே கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா அது கூட சேர்த்திக்கலாங்க. அந்த தேங்காய் விழுது நம்ம அரைச்சி வச்சோம்ல, அதை அதோடு சேர்த்திக்கலாம். இது மிக்சி ஜார் கழுவி ஊற்றுற அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம கொஞ்சம் கெட்டியாக வைக்கிறோம்னா தண்ணி அளவாகவே சேர்த்திக்கோங்க. சிலர் வெள்ளை குருமாங்கிறது கொஞ்சம் தண்ணி மாதிரி வைப்பாங்க. அப்படி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்திக்கலாம். பார்க்க வெள்ளை குருமா மாதிரியே தான் இருக்கும். நம்ம கலராக எந்த மசாலா பொருளும் நம்ம சேர்த்தலை. எனவே நம்ம காய்கள்லாம் வேக வச்சு ரெடி பண்ணி வச்சதுனால சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா அரை ஸ்பூன் நான் சேர்த்துறேன். இது வந்து குருமாவோட ஃப்ளேவர் நல்லா கிடைக்குங்கிறக்காக நீங்கள் வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. குருமா வாசனை சூப்பராக வந்துட்டுருக்கு. நான் இப்போ உப்பு பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். நீங்களும் அது மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய போஸ்ட் பண்ணிக்கிறோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இறால் குருமா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாங்க. இந்த குருமா பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், புட்டு, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் சூப்பராக மேட்ச் ஆகுங்க. சப்பாத்திக்கு இது ஒரு பக்காவான சைட் டிஷ்ஷுங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. எப்போவுமே காய்கறி வாங்குவோம், அதில் கடைசியில் மீதமாக வந்து ஒரு ஒரு காய் நின்று போயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அது பிரியாணி செய்வோம் அல்லது இந்த மாதிரி குருமா செய்வோம். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி குருமா செஞ்சு பாருங்கள். நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. குருமா ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். சப்பாத்தியும் ரெடியாக இருக்குது. எங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியே இன்றைக்கி சப்பாத்தியும் இந்த காய்கறி குருமாவும் தான். நீங்கள் இது மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த குருமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.